மீண்டும் ரீசார்ஜ் விலை உயர்ச்சி, ஜியோ, ஏர்டெல், வோடபோன் முடிவு. வணக்கம் நண்பர்களே! டேட்டா முடிஞ்சா அக்கம் பக்கம் எல்லாம் வைஃபை தேடுறீங்களா? ஆனா இனிமேலு தான் வைஃபையும் தேடி அடிக்கணும் போல இருக்கு. ஏன்னா டிசம்பர் ஒன்று முதல் ஜியோ, ஏர்டெல், வோடபோன் மூணும் ரீசார்ஜ் விலையை மீண்டும் உயர்த்த போறாங்கன்னு தகவல் வந்திருக்கு. ஒரே கேள்வி, இந்த விலை உயர்வுக்கு காரணம் உண்மையிலேயே ஃபைவ் ஜி பராமரிப்பு செலவா, அல்லது நம்ம மனசுல நிக்கிற மாதிரி பொதுமக்களை பிழிந்தெடுக்கிற கார்ப்பரேட் பிசினஸ் மூவா? நம்ம நினைவில் இருக்கட்டும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை மாதத்துல தான் கடைசியாக ரீசார்ஜ் விலை பெரிதாக உயர்த்தினாங்க. அப்போ ஏர்டெல் நூத்தி தொண்ணூத்தொன்பது ரூபாய் பிளானை நூத்தி தொண்ணூத்தொன்பதா ஆக்கியது. போஸ்ட் பெய்டு முன்னூத்தி தொண்ணூத்தொன்பதுலேருந்து நானூத்தி நாற்பத்தொம்போதா. ஜியோவும் விஐயும் அதே மாதிரி ரேட்டுகளை உயர்த்தின. அப்போதான் பலரும் பிஎஸ்என்எல்லுக்கு மாறினாங்க. அட, நாம அரசு நெட்வொர்க்கில் போயிடலாம், சும்மா இருக்கலாம்னு. ஆனா அது எவ்வளோ நாள் தாங்கிடும்னு பார்த்தோம் இல்லையா? ஃபைவ் ஜி இல்லாம ஸ்பீடு கம்மி, பிழைப்பு கஷ்டம், திரும்ப ஜியோக்கே போயிட்டாங்க மக்கள். இப்போ வந்துள்ள தகவல், டிசம்பர் ஒன்று முதல் பத்து முதல் பன்னிரெண்டு சதவீதம் வரை ரீசார்ஜ் விலை உயரும். அதாவது நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் பிளான் இருநூத்தி இருபத்தி ரெண்டு ஆகும், எழுநூற்றி பத்தொன்பது ரூபாய் பிளான் எழுநூற்றி தொண்ணூத்தொன்பது ஆகும். அடிப்படை பிளான்களுக்கு பத்து சதவீதம், ஹை வேல்யூ பிளான்களுக்கு இருபது சதவீதம். மொத்தமாக சொல்லணும்னா ஒரு நாளைக்கு ரெண்டு ஜிபி டேட்டா எண்பத்தி நாலு நாள் பிளானு தொள்ளாயிரம் ரூபாய்க்கு மேல் போயிடும். இதுக்கெல்லாம் சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க ஃபைவ் ஜி பராமரிப்பு செலவு அதிகமாச்சுன்னு. ஆனா கேள்வி, அந்த செலவின் பயன் நமக்கு கிடைச்சதா? ஃபைவ் ஜி வேகம் சொல்ற மாதிரி வேலை செய்யறதா, அல்லது டேட்டா மாத்திரம் வேகமா போயிருச்சா? சராசரியாக ஒரு இந்திய குடிமகன் இன்று மாதம் இருநூத்தி ஐம்பது ரூபாயிலிருந்து நானூறு ரூபாய் வரை மொபைல் ரீசார்ஜுக்காக செலவிடுறான். இது ஒரு வருடத்துக்கு நாலாயிரத்திலிருந்து ஐயாயிரம் ரூபாய் வரைக்கும் போயிடுது. அந்த ரேட்டே இன்னும் பத்து சதவீதம் உயரும் போது ஒரு வருடத்தில் ஐநூறு முதல் எழுநூறு ரூபாய் கூடுதலா போயிடுது. இது யாருக்கும் பெரிய நஷ்டமில்லை மாதிரி தோணலாம். ஆனா நூறு கோடி மக்கள் ரீசார்ஜ் பண்றதுனா இந்த பத்து ரூபாய் கூடுதலே நிறுவனங்களுக்கு ஆயிரக்கணக்கான கோடி லாபம். இதுக்கு மேல நமக்கு சொல்றாங்க, நாங்கள் கூடுதலா ஓடிடி சலுகை தர்றோம், யூடியூப் ஃப்ரீ பிளான் தர்றோம்னு. ஆனா நம்ம மாதிரியான சாதாரண வாடிக்கையாளருக்கு அது எதுக்கு தேவையோ? நண்பர்களே, ரீசார்ஜ் விலை உயர்வு மாத்திரமல்ல, இது ஒரு எச்சரிக்கை சிக்னல் தான். நம்ம ஒவ்வொருவரின் டிஜிட்டல் வாழ்க்கை முழுக்க இந்த மூன்று நிறுவனங்களின் கையில தான் இருக்கு. சந்தையில போட்டி குறைந்தா விலை கட்டுப்பாடு போயிடும். பெரிய கேள்வி, பொதுமக்களுக்கு யார் குரல் கொடுக்க போறாங்க? ட்ராயா அல்லது அரசா? அல்லது நாமே பேசணுமா சமூக வலைதளங்கள்ல? பிஎஸ்என்எல் மாதிரி அரசு நிறுவனம் ஒரு அனலாக மீண்டும் எழுந்து வரணும். இல்லனா இந்த விலையாட்டம் நின்று விடாது. டிசம்பர் ஒன்று முதல் புதிய விலை அமலுக்கு வந்தா அடுத்த மாதத்திலேயே பில்லிங் சுமை நேரடியாக தெரியும். ஆனா இதுல ஒரே நம்பிக்கை, நம்ம குரல் இணையத்துல பெருசா ஒலிச்சாதான் மாற்றம் வரும்.
நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த ரீசார்ஜ் விலை உயர்வு நியாயமா, அல்லைனா நம்ம மீதான அழுத்தமா? உங்க கருத்து என்ன? கமெண்ட்ல சொல்லுங்க. இது Tamizhan IQ, நம்ம மக்கள் மனசுல நிக்கிற விஷயங்களை நிதானமா பேசுற ஒரு தளம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஒரு லைக் பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம்.
Like and subscribe.